சரி, இப்போ மலையாளத்துலேயும் வந்துருச்சு, தமிழ்லேயும் புத்தகம் வந்திருக்குது.
நமக்கு
எதில் உங்களுக்கு நல்ல வரவேற்பு கிட்டுது?
அது எனக்கு சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு தமிழ்நாட்டிலிருந்து ரொம்ப வரவேற்பு வந்திருக்கு.
ம்.
அதே மாதிரி கேரளாவிலேருந்தும் வருது.
ஓஹோ.
கேரளாவில் பல காலேஜுகள், யூனிவர்சிட்டி காலேஜ்னா காரியவட்டம் கேம்பஸ் ஒன்று ட்ரிவாண்டத்தில் ഏറ്റവും ட்ரிவாண்ட்ரம் கேரளத்தில் நம்பர் ஒன் கே யூனிவர்சிட்டி தான். அங்கே நாற்பத்தி ரெண்டு பிள்ளைகளுக்கு பிஹெச்டி படிக்கிற, மலையாளம் பிஹெச்டி படிக்கிற பிள்ளைங்க அவங்களுக்கே கிளாஸ் எடுக்க போயிருக்கான்.
ம் ம் ம்.
அது ஒரு பயங்கர மகிமை. கண்ணூர் போலீஸு கேம்பில் தொண்ணூற்றொம்பது எஸ்ஐமாரோட பாசிங் அவுட் பரேடில் கிளாஸ் எடுக்க போயிருக்கேன்.
எத்தனை நாள்?
மூணு நாள்.
மூணு நாள் நீங்கள் போலீஸில் க கிளாஸ் எடுத்தீங்களா?
ஆமாம்.
என்ன கிளாஸ்?
புத்தகத்து குற்றமுறைகள் நடக்கிறது, நட தடுக்கிறது, பழகிறது, செய்ய வேண்டியது, செய்யக்கூடாதது.
அவங்க எப்படி ஃபீல் பண்ணாங்க அந்த போலீஸ்காரங்கெல்லாம்?
ம் அவர் என்ன
எங்களுக்கு தெரியாத நுட்பங்கள்லாம் சொல்லி கொடுக்குறீங்கன்னாங்களா?
இது பதிவு பண்ணலைன்னா, இது இது பதிவு பண்ணலைன்னா நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு ட்ரிங்கெல்லாம் வாங்கி கொடுத்தா நாங்கள் எவ்வளோ ஜாலியாக இருப்பேன்.
சரி.
அதுல இப்ப நீங்க அந்த போலீஸ் ட்ரைனிங் இதுல அவங்க இருக்கிறவங்களுக்கு நீங்க என்ன ஆலோசனைகள் சொன்னீங்க?
அவன் ஒரு ஒவ்வொன்றா கேட்பான். கண்ணூர் சக்கரைக்கல்லுன்னு சொல்லுவான் அந்த இடத்துல. அன்னைக்கு அங்கே கொல்ல எர்ணாகுளம் எஸ்பி வந்து விக்ரம்.
ம். எத்தனை போலீஸ்காரங்க ட்ரைனிங் எடுத்தாங்க அதில் கிளாஸ் எடுத்ததில்?
ஓ, பத்து நூறு போலீஸார்.
நூறு போலீஸ்காரங்க. இப்போவும் அடிக்கடி போலீஸில் கூப்பிடுறாங்களா?
இல்லை, ஏதாவது இருந்தால் கூப்பிடுறது, இல்லைன்னா இப்போ சை இப்போ எனக்கு என்னுடைய இப்போத்த நிலை போது என்னால் நடக்க முடியாதில்லை. தெரிஞ்சவங்க யாராவது வருவாங்க. என்னன்னா இப்போ வந்து ஆ இப்போ தான் வந்தேன். ஏன்னா சாஸ்தாங்கோட்டை நான் இந்த இடத்துல தான் தங்குறது, என்னுடைய மகன் வீடு. அங்கே இருந்து நான் தங்குறேன். என்னுடைய வீட்டுக்கு போகணுன்னா முப்பத்தி மூணு கிலோமீட்டர் இருக்குது. இந்த முப்பத்தி மூணு கிலோமீட்டர் பஸ்ஸில் போய் வீட்டு பக்கம் இறங்கணுன்னா கொஞ்சம் தான். இங்கே இருந்தால் நம்ம டீ கடைக்கு போகணுன்னா அவ்வளோ தூரம் தான் இருக்கும்.
அதோட ம்
பஸ் இறங்குற இடத்துலேருந்து போகிறோம். அந்த இடத்துக்கு போகிறதுக்கு யார் யாராவது வண்டி இருந்துச்சுன்னா ஏறுறது. அந்த டைமில் போலீஸ் வண்டி வர்றது, ஓவர்லோட், கேப் இல்லை, இல்லை வண்டி செக்கு பண்ணணுன்னா வண்டி புக்கும் பேப்பரும் எல்லாம் ஓகே, ஹெல்மெட்டும் இருக்குது.
ம் ம் ம்.
பின்னாடி இருந்த எனக்கு ஹெல்மெட் இல்லை, அஞ்சூறுரூவா. அப்போ என்ன சொல்ல சார், அவர் தப்பல்ல சார், என்னுடைய காலு வைய இந்த மாதிரி. அதனால நான் கால் இல்லைன்னாலும் பரவாயில்லை, எனக்கு காலே வேண்டப்பா, அஞ்சூறு ரூபா பெட்டி அடைச்சிட்டு போ. நம்ம சார் എൻ്റെ ഈ പെட்டி അടയ്ക്കാനുള്ള കാശില്ല, காசு இருக்காது சார் என்கிட்ட, நீங்கள் எப்படியோ காசு வச்சுட்டுன்னு போகல. சரி ஒரு காசு சார், நீங்கள் ஜெயிலில் போடுங்க சார். சார் என் பேர் மணியம்பிள்ளை, நான் வந்து உங்கள் திருட்டு லிஸ்ட்டில் டிசி நம்பர் கேஎல்கே முந்நூறு என் பேர், அது கேஎல்கே முந்நூறு இருக்காரு பாருங்க, பத்து இருபது வருஷமாக ஜெயிலில் இருந்தாங்க.
ஆ.
உங்கள் என்னங்க சார் நீங்கள்? இந்த ஆள் இப்படி என்ன மொத்தத்தில் பார்த்தேன், பேண்ட்டு ஷர்ட்டு வாட்சு வாட்சு கண்ணாடி வேறு என்ன இருக்கா, இவன் மண் திருடனா? அந்த ஆளுக்கு ஒரு ஃபைல் நம்பர் கரெக்டாக சொல்கிறேன் என்ன, அந்த நம்பர் ஃபைல் எடுத்து பாரு, என்னுடைய ஃபோட்டோ அங்கே இருக்கணும்.
ஆ.
கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்போ அங்கே இருக்கிறவங்களெல்லாம் குறைஞ்ச நேரம் பார்த்துட்டு இருக்கு. இவருக்கு என்ன விற்கவும் முடியாது விழுங்கவும் முடியாது, அந்த மாதிரி ஆகுது. சரி போ போ செல்லு வண்டி விட்டுன்னு போ. ഞാൻ அப்படி திரும்பும்போது പിന്നെ പഴയ അഡ്രസ്സൊന്നും ആരുടെടുത്തും പറയണ്ട, അത് കളഞ്ഞാലേ നീ എന്തിനാ അത് പറഞ്ഞുകൊണ്ട് നടക്കുന്നത്?
இதுல வேற ஒரு அட்வைஸ், பழைய விஷயம் சொல்ல வேண்டான்னு வேற.
அது அதுங்கிறது அதை விட ஏதோ காரணத்தில் ஸ்டேஷனில் போகும்போது கூப்பிடுவோம், ஆ மணியம்பிள்ளை புதிய எஸ்ஐ வந்துட்டுண்டு ஒன்று பார்க்கணுன்னு சொல்கிறாங்க.
ம். ஆ.
அது ஏதோ புது எஸ்ஐயோ சிஐ இல்லை இன்ஸ்பெக்டரோ வந்துடுச்சுன்னா, அப்போ இன்ஸ்பெக்டரோ வந்துடுச்சுன்னா பழைய ஆளுகளை வந்து பார்க்கணுன்னு சொல்லுவாங்க.
வந்தாங்கன்னா
அப்போ நான் அங்கே வீட்டு பக்கம் இல்லையே, முப்பது கிலோமீட்டர் அப்போ அந்த பக்கம் இருக்கேன்.
சரி.
இன்றைக்கி வர முடியுமா? இல்லை சார் இன்றைக்கி வர முடியாது சார், நாளை ஆ நாளை பத்து மணிக்கு வந்து வந்தால் மதி. அடுத்த நாள் காலையில் பத்து மணிக்கு செல்லும்போது இவராரோ சொல்லுவாங்க, தான் மணியம்பிள்ளை வந்துട്ടുണ്ട്. ஆ இப்படி ആ മണിയമ്പിള്ളയോ എന്താ എടുക്കുന്നു? പിന്നെ അങ്ങനെ നടക്കട്ടെ. എത്ര നാളായി ജയിലിലേക്ക് ഇറങ്ങും? ഇത്ര വർഷമായി. ഓ കഥയൊക്കെ എഴുതി. ആ ആ ശരി, ഒരു കാര്യം ചെയ്യ്, ഇനി ആരും വിളിച്ചാലും വരണ്ട. ഞാൻ പറഞ്ഞു സാറ് വിളിച്ചാൽ ഇനി ഞാൻ വരത്തില്ല ഉറപ്പാണ്, പക്ഷെ വേറെ ആരെങ്കിലും വിളിച്ചാൽ വന്നില്ലെങ്കിൽ അറിയാതെ നൂറ്റി ഒമ്പതിന് ഞാൻ ജയിലിൽ പോകേണ്ടി വരുമെന്ന് പറഞ്ഞു.
அதானே.
അങ്ങനൊന്നും വരത്തില്ല, ഇപ്പോൾ ഉള്ളവരൊക്കെ ഞങ്ങളെപ്പോലെ വിദ്യാഭ്യാസമുള്ളവരാ, കുഴപ്പമൊന്നുമില്ല. എന്തെങ്കിലും ആവശ്യമുണ്ടെങ്കിൽ വിളിച്ചോളും. റൈറ്ററേ റൈറ്റർ ആ ചായ കുടിക്കാൻ എന്തെങ്കിലും കൊടുത്തു വിടും. അമ്പത് രൂപ എടുത്ത് റൈറ്റർ കയ്യിൽ തന്നു. ഒരു വേണ്ട സാർ കാശുണ്ട്, റോയൽറ്റി വന്നതാണ്, കുഴപ്പമില്ല.
சே ஆ ம். இப்போ புது இன்ஸ்பெக்டர் வந்தால் கூப்பிடுறாங்களா?
ഇല്ല ഇപ്പോൾ ഒരു രണ്ട് മൂന്ന് വർഷം ഇല്ല.
இப்போ இல்லை, ரெண்டு மூணு வருஷமாக தான் இல்லை. ஓ.
അത് മുന്നാട്ടി നടന്നാലും എന്നെ ആരും ഗവനിக்கிறதும் കൂടെ ഇല്ല.
ம்.
சில பேருக்கு என்ன தெரியாது, தெரிஞ்சவங்க அடுத்தவங்க கிட்ட விஷயம் கேட்கும்போது இந்த மாதிரி ஆகும் இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்கிறது. அது மட்டும் இல்லை, நம்ம ஒரு ஹிஸ்டரி அங்கே இருக்கும்.
எச்எஸ்ஓன்னு சொல்லுவாங்க, ஹிஸ்டரி புக்கு அங்கே இருக்குது.
உங்களோட சர்வீஸ் ரெக்கார்டு அங்கே இருக்கு.
அதில் பார்த்துருச்சுன்னா அவருக்கு தெரியும், மணியம்பிள்ளை குத்தவாளி, இந்த இந்த டைமில் இந்த மாதிரி திருவிழா, இந்த மாதிரி திருட்டு கேஸு சொந்தமாக விசாரணை செய்கிறவன், பார்த்தா எலி மாதிரி போயிடுவான், இல்லைன்னா அவன் புலி ஆயிடுவான், இந்த இந்த காரணத்தை கொண்டு இந்த இந்த ஆஃபீஸருக்கெல்லாம் வேலை கொடுத்துருக்கான், பணி கொடுத்துருக்கான், சர்வீஸிலேருந்து நீக்கம் பண்ணியிருக்கான், அந்த ஹிஸ்டரிஸ் எல்லாம் இருக்குது.
ஓ.
அதனால் என்ன தொந்தரவு கொடுக்க மாட்டேன் யாருமே.
ம்.
அந்த ரெக்கார்டு ஃபைல் கிடைக்காத உங்களுக்கு?
பின்ன
போலீஸ் போலீஸ் ரெக்கார்டு
உங்களை பற்றின ரெக்கார்டு ஃபைல் கிடைக்குமா?
ஆ கிடைக்கும்.
இந்த ஒரு காப்பி ஒரு ஆர்டிஐ போட்டு வாங்கி பார்க்குறது என்னதான் சொல்லியிருக்கு.
அது இப்போ
எல்லாம் மலையாளத்தில் இருக்குங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியுமே, அதில் என்னென்னலாம் எழுதிருக்கு எனக்கு தெரியும்.
அதை டிரான்ஸ்லேட் பண்ண போ.
அது ஒரு புக்காக போடலாமே.
அது அது எனக்கு தெரியும்னா நான் அங்கே இரு இந்த நுணுங்கினது எல்லாமே நான் ஏதோ ஒன்று ஆகிருக்குன்னா எல்லா போலீஸுக்காரங்களும் சேர்ந்து தான்.
மணியன் பிள்ளையின் சர்வீஸ் ரெக்கார்டு
நான் அஞ்சு வருஷம் போலீஸ் கேண்டீன் நடத்திட்டு இருந்தேன். நான் அஞ்சு வருஷம் கொல்லம் ஈஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனில். இந்த பணம் யார் கொடுத்தாங்க? கேரளா போலீஸ் கொல்லம் ஜில்லா அசோசியேஷன் போலீஸ்காருடைய அசோசியேஷன் பிரசிடண்ட் உதயன் சார்.
யார் கொடுத்தது? பணமா?
பணம் எனக்கு இந்த கேண்டீன் நடத்துறதுக்கு வேண்ட தேவையான பணம்
யாருக்கு? எவ்வளோ கொடுத்தாங்க? ஓஹோ,
எங்கே கேண்டீன் நடத்துறது?
போலீஸ் ஸ்டேஷனில், போலீஸ் ஸ்டேஷன் கேண்டீன்.
ஓஹோ, அங்கேயே.
இப்போ இங்கே கேண்டீன் இல்லையா, எஸ்பி ஆஃபீஸ் பக்கம்
அந்த மாதிரி
ம் இருக்கு.
அதே மாதிரி கேண்டீன் அங்கே.
கேண்டீன் முதல்ல கொடுத்துருந்தாங்க
ம் ம்
ஓ
இல்லையா? ம்.
பணம் மொ முதல்லலாம் அவர் செய்கிறது, சாயந்தரம் வந்து கணக்கை பார்க்குறது.
எதுக்கு? திருடாம திருடாம இருந்து வாழ்றதுக்கு மறுவாழ்வு.
திருடாமல் இருக்கிறதுக்கு.
மறுவாழ்வு இல்லை. எனக்கு இந்த ஹைகோர்ட்லேருந்து ஒரு விதி வந்தது, இந்த பணம் கொடுக்கறதுக்காக, கர்நாடகா கவர்மெண்ட் கண்டு கட்டின பணம் கொடுக்கறதுக்காக.
ஆ ம்
அதுக்கு ஒரு மூணு வருஷம் பீரியடு சொன்னாங்க, உட் கான்டாக்ட் பீரியடு.
ம்.
அது டிஒஎஸ்பியை குறையாத ஒரு ஆள்கிட்ட தான் நிற்கணும். அவர் தான் சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் அது வந்து ட்ரையல் கோர்ட்டு நடந்த எந்த கோர்ட்டோ அந்த கோர்ட்டில் இருக்கிற கோர்ட் அதிகாரியுடைய டிவிஷனில் சேர்ந்த ட்ரெஷரியில இருந்து இந்த தொகை கொடுக்கணும் எனக்கு. அதுதான் ஜட்ஜ்மெண்ட், ஹைகோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட். அது கொண்டு வந்து இங்கே வந்து இந்த மூணு வருஷம் எல்லா வியாழத்துக்கு வியாழாഴ്ച எஸ்பி ஆஃபீஸில் போகிறது. அப்போ இந்த மாதிரி கேண்டீனில் உதயன் சார் சொன்னார், நான் கேண்டீன் வந்து ஒழிவாக இருக்கும், நீ நடத்து, நமக்கு நடத்தாவோ, சாயொക്കെ ഒഴിക്കാൻ അറിയാം தெரியும்ல, உனக்கு டீ போட தெரியும்ல, வாடகை ஓட தெரியும்ல. அதுக்கு தெரியும் சார். எப்படி சார் பணங்கள்லாம் ஒன்றும் இல்லை, பணம் நான் முடக்கிறேன், நான் மட்டும் இல்லை அந்த இந்த இந்த ஆൾക്കാരോട് சேர்த்து முடக்கிறது. சாயந்தரம் சாயந்தரம் எங்கே பணம் நீ தரணும், லாபம் எல்லாம் நீயே வச்சுக்கோ, வெள்ளம் கரண்டு அது இது எல்லாம் ஃப்ரீ. ഒരാളെ കൂടെ ചേർത്ത് പണം, അങ്ങനെ ഒരാളെ കൂടെ ചേർത്ത് டீ கீ அதுக்கு செய்கிறதுக்கு ഒരാളെ ആക്കി. டீ நான் பலரும் செய்கிறது வேற ஆள்.
செஞ்சீங்க.
அஞ்சு வருஷம் மூணு வருஷம்
ஓஹோ.
எந்த வருஷம்?
அது வந்து தொண்ணூற்றஞ்சு, தொண்ணூற்றாறு, தொண்ணூற்றேழு
அப்புறம் அதை விட்டுட்டீங்க.
ஒரு ஆக்சிடென்ட்.
அது ஓ என்ன உடம்புல உங்களுக்கு என்னெல்லாம் உபாதைகள், என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது?
இப்போவா ப்ளஸ் ஆக்சிடென்ட் ஒன்றும் இல்லை, ரெண்டு ரெண்டு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு.
ஆ, ஆக்சிடென்ட் ஒன்று நடந்திருக்குதுங்கிறீங்க. ம் ஆ, என்ன நடந்தது?
இது பைக்கும் காருமாக கூட்டி சேர்த்து வந்தது ஒரு ஆக்சிடென்ட். இந்த கம்பியெல்லாம் போட்டது இந்த காரில் ஒரு தொண்ணூறு நாள் பிளாஸ்டர்லாம் போட்டிருந்தாங்க.
சரி சரி
அது அப்புறம் சைக்கிளில் போகும்போது காருமா மோதி அதில் ஒரு ஃப்ராக்சர் இங்கே தான் இருக்குது.
சரி. ஓ, தலையிலையா? ஓ, ஸ்டிச்சிங் இருக்குது.
இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஸ்டிச்சிங் தான் இருக்குது.
அது என்ன அப்ப என்ன தண்ணி இது போட்டு போய் விழுந்துட்டீங்களா?
இந்த ரெண்டு ஆக்சிடென்ட்லையும் தண்ணி போடுறதா இல்லை, போடல. நான் போட்டுருவான், ஆனால் எதுவே நடக்கல.
தண்ணி போட்ட நாள்ல ஆக்சிடென்ட் நடக்கலை.
தண்ணி போடுறது நான் இப்போவுமே போடுவேன், எப்போவுமே போடுவேன்.
சரி, அது போக
அதில் ஒன்றும் இல்லை. மாத்திரை சாப்பிட்றதுனால சில டைமில் நம்ம பகலில் அடிச்சிட்டிங்கன்னா மாத்திரை சாப்பிட முடியாது. நைட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா, இல்லைன்னா நைட்டு மாத்திரை சாப்பிட மாட்டோம், அப்போ அடிக்கிறது. அந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி, ரெண்டு வாரத்துக்கு கண்டிப்பாக ஒரு வாட்டி அடிச்சு தான் ஆகும். ஏன்னா வீட்டில் போகிற சமயம் அது சாஸ்தாங்கோட்டையிலேருந்து கொல்லத்தில் போகிற நாள் பதினஞ்சு நாளுக்கு குறைய மருந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க, மாத்திரைங்க ஃப்ரீயாக கிடைக்கும்.
ம்
இந்த வயோமித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அறுபத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டுள்ளவங்களுக்கெல்லாம் மருந்து ஃப்ரீயாக கொடுப்போம். ப்ரெஷரு கொலஸ்ட்ரால் எல்லாம் பார்க்குறது, அதுக்கு தகுந்தாப்புல மருந்து கொடுக்குறது, ஆயின்மெண்ட் கொடுக்குறது. அப்போ அந்த டைமில் கண்டிப்பாக அடிச்சிடுவாங்க. காரியம் காலையில் வீட்டிலேருந்து இறங்கிட்டு பத்து மணிக்கு முன்பே வந்து மருந்தெல்லாம் வாங்கி பதினோரு மணிக்கு பார் ஓப்பன் ஆகிடும். பதினோரு மணிக்கு அங்கே பார் ஓப்பன், பாரில் போயிருந்து கொஞ்சம் அடிச்சுட்டு அப்புறம் பஸ்ஸுக்கு ஏறி வீட்டில் போகும்போது இந்த வாசம் ஒன்றும் இருக்காது, யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி இருக்கும்.
இப்போ நீங்க அவங்க வந்து பழைய வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வர்றீங்க
பதினஞ்சு வருஷத்துக்கு இருக்க போயிடுவோம்.
மருந்து வாங்குறக்கு.
போகும்போது பக்கத்தில் தான்
அங்க யார் இருக்காங்க வீட்டுல?
இளைய தங்கச்சி அவங்களுடைய வீடு.
ஓ, அவங்களாம் இருக்காங்க.
உங்களுக்கு சொந்த வீடா வாடகை வீடா?
இல்லை, ரெண்டுமே சொந்த வீடு தான்.
ரெண்டுமே சொந்த வீடு.
தங்கச்சி இருக்கிறதும் இந்த வீடு தான், என் மகனும் நான் இருக்கிறதும்
சொந்த வீடு தான், அதில் ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ வருமானத்துக்கு வேறு என்ன வழி? ம மகன் என்ன வேலை செய்கிறார்?
மகன் என்ன டைலர் தான், ஃபேஷன் டிசைனர்.
டெய்லர். டெய்லர் தான். ஓஹோ. மருமகள் எதுவும் வேலை செய்தா?
இல்லை,
இல்லை. ஆ, இப்போ பசங்க பேரம்பேத்தி படிக்குது இல்லை?
ஆமாம் ஆமாம். பையன் பையன் வந்துட்டு இது கம்ப்யூட்டரு இல்லை பிஜி பண்ணிட்டுருக்கான் பாலக்காடில். ஃபைனலில் ஃபஸ்ட் இயரு, ரெண்டு செகண்ட் இயர் ரெண்டு வருஷம் இருக்குது.
ம்
ஃபஸ்ட் இயர் சேர்ந்துருக்கான்.
சரி. இப்போ பையன் பொண்ணு பேரம்பேத்தியெல்லாம் எடுத்து படித்து அது பெரிய ஆளுகளாக இருக்குது. இப்போ வந்து திருடன் மணியன் பிள்ளைன்னு சொல்லி ஒரு பத்திரிகையிலையோ ஒரு டிவிலேயோ யூடியூப்லேயோ இதிலெல்லாம் வரும்போது அவங்களாம் சங்கடப்படும் இல்லையா? நீங்கள் அது எப்படி எதிர்கொள்கிறீங்க?
இப் இப்போது பின்ன.